குடலில் உள்ள ஒட்டுண்ணிகளை அழிக்க உதவும் சில எளிய இயற்கை வழிகள். ஜியடயாசிஸ் என்பது ஒரு குடல் தொற்றாகும். இது ஜியார்டியா லம்பியா எனப்படும் ஒட்டுண்ணி புரோட்டோசோனால் ஏற்படுவதாகும். இதை ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து சிகிச்சை அளிக்காவிட்டால் இது செரிமான மண்டலத்தையே நாசமாக்கிவிடும். ஜியடயாசிஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதிலிருந்து விடுபடுவது எப்படி என்று தெரியாது. ஆனால் இப்பிரச்சனையை இயற்கை வழிகளின் மூலம் சரி செய்யலாம். இந்த வீடியோவில் ஜியடயாசிஸ் குடல் தொற்றில் இருந்து விடுபடுவதற்கான இயற்கை வழிகளை பற்றி தான் காணப்போகிறோம். இவை எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாத மிகவும் பாதுகாப்பான வழிகளாகும். ஒட்டுண்ணி ஜியடயா லம்பிலியா. இந்த ஒட்டுண்ணி சிறு குடலை தாக்குவதோடு கடுமையாக பாதிக்கவும் செய்யும். இது குடலினுள் கட்டிகளாக உருவாக்கி உணவுகள் மற்றும் குடிநீரின் மூலம் மற்றவர்களுக்கு பரவக்கூடியது. அறிகுறிகள்: இந்த ஒட்டுண்ணி உடலினுள் இருந்தால் அதனால் நாள்பட வயிற்றுப்போக்கு அல்லது தொடர்ச்சியான வயிற்றுப்போக்கை சந்திக்க நேரிடும். அதோடு வயிற்று உப்புசம், அடி வயிற்று வலி மற்றும் திடீர் எடை குறைவு போன்றவையும் ஏற்படுவதும். இப்போது இந்த ஒட்டுண்ணியை அழிக்க உதவும் சில இயற்கை வழிகளை பற்றி காணலாம். பூண்டு.
tamiltv.com.
பூண்டுகளில் உள்ள மருத்துவ குணத்தால் ஒட்டுண்ணி ஜியார்டியா லம்ப்சியாவின் இயக்கத்தில் இடையூறை ஏற்படுத்தி அதன் தாக்கம் தடுக்கப்படும். ஆகவே வயிற்றில் ஏதேனும் பிரச்சனையை சந்தித்தால் உடனே ஒரு பச்சை பூண்டை தினமும் சாப்பிடுங்கள். இதனால் எப்பேற்பட்ட ஒட்டுண்ணியும் அழிந்து வெளியேறிவிடும். தயிர். புளித்த தயிரில் ஜியார்டியா லம்ப்லியாவை எதிர்த்து போராடும் நல்ல பாக்டீரியாக்களான புரோபயாட்டிக்குகள் அதிகமாக இருக்கும். ஆகவே அவ்வப்போது புளித்த தயிரை சாப்பிடும் பழக்கத்தை கொள்ளுங்கள். அதிக அளவு நீர். ஜியடயாசிஸ் பிரச்சனைகளுக்கான அறிகுறிகள் தென்பட்டால் குடிக்கும் நீரின் அளவை அதிகரித்துக் கொள்ளுங்கள். இதன் மூலமும் விரைவில் இப்பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். Beetroot juice. பீட்ரூட்டில் வலிமையான ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஒட்டுண்ணிகளை அழிக்கும் உட்பொருட்கள் உள்ளது. இதன் ஜூஸை ஒருவர் அடிக்கடி குடித்து வந்தால் ஜியடியாசிஸ் தொற்றிலிருந்து விலகி இருக்கலாம். தேங்காய். தேங்காயில் லாரிக் அமிலம் அதிக அளவில் உள்ளது. இது வைரஸ் மற்றும் இதர தீங்கு விளைவிக்கும் நுண்கிருமிகளை எதிர்த்து போராடும் தன்மை கொண்டவை. எனவே இந்த தேங்காயை அடிக்கடி சாப்பிடுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.